நமஸ்காரம். ஒரு பிள்ளையோ பெண்ணோ மெதுவே வளர்ந்து வருகிறார்கள். 5 வயசு, 8 வயசு, 10 வயசு, 15, 18. அப்படி வளர்ந்து வரும்போது எந்த வயதில் ஆன்மீகம், பக்தி சொல்லிக் கொடுக்க வேண்டும்? பொதுவாக அதெல்லாம் புரிவதற்கு கஷ்டமாயிற்றே. அதனால் சற்று வயதாகி பொறுப்பு வந்து கடமையெல்லாம் தெரிந்து 30 வயசுக்கு மேல் அதை சொல்லிக் கொடுத்தால் தானே பயன்படும். ஆனால் இளமையில் கல் என்று சொல்லுகிறார்களே, அது எந்த படிப்பு? கணக்கு, அறிவியல், பூகோளம் இதெல்லாம் தானே சொல்லுகிறது. இளமையில் கல்னு ஆன்மீக அறிவை பற்றியா சொல்லியிருப்பார்கள்? புரிவதே கஷ்டமாயிற்றே என்று ஒரு பிள்ளையின் அம்மா எழுதியிருந்தார். 3 வயதுக்கே பள்ளிக்கூடத்தில் சேர்த்து விடுகிறோம். அதிலிருந்து அவர்கள் வர்ணங்கள், ஷேப்ஸ், பேர்ட்ஸ், வெஜிடபிள்ஸ் என்று இதை பற்றியெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஓரளவு 5 வயதானவுடன் 1ஆம் வகுப்புக்கும் குழந்தை வந்துவிடும். எழுத படிக்க எல்லாம் தெரிந்து கொள்வார்கள். 10 வயசு வரை கூட ஓடும். அப்போதெல்லாம் நானும் சில பாசுரங்கள், ஸ்லோகங்கள், அப்படி கோவில்களை பற்றின தகவல்கள், கோவிலுக்கு கூட்டிட்டு கொண்டு போய் காட்டுவது, இதெல்லாம் செய்வோம். அதில் ஒன்றும் குறையில்லை. ஆனால் எழுதியவர் கேட்டிருந்தது ஆன்மீக கல்வியை பற்றி. ஏதோ 2 பாட்டு சொல்லிக் கொடுப்பதை பற்றி அவர் சொல்லவில்லை. அது 5 வயசுக்கும் சொல்லலாம், 3 வயசுக்கும் சொல்லலாம். கொஞ்சம் கடினமா இருக்கக்கூடிய புரிய வேண்டிய விஷயங்கள், ஆத்மானா என்ன, பரமாத்மா யாரு, இதை போல இருப்பதெல்லாம் மெதுவேதானே சொல்ல வேண்டும் என்று கேட்டிருந்தார். ஆனால் அவர் சொன்னபடிக்கு 30 வயது வரை தள்ளி போட முடியாது. தேவை ஏன் வருகிறதுன்னு சொல்லுகிறேன். கண்டிப்பாக 10 வயதுக்காவது தேவை வரும். அந்த வயதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். 10 வயதுக்குள் தான் யார் என்ற தேடுதல் பெண்ணுக்கும் பிள்ளைக்கும் அவ்வளவாக வராது. சாப்பாட்டில் பிடித்தம் இருக்கும், விளையாட்டில் ஆசை இருக்கும். சொன்னால் பள்ளிக்கூடத்துக்கு போய் வருவார்கள்.
அவ்வளவுதான். அதற்கு மேல் தான் யார் என்று சிந்திக்க ஆரம்பிக்க மாட்டார்கள். நான் இங்கு தான் யார்னு சொல்லுவது தான் ஆத்மான்னு சிந்திக்க தொடங்குவார்கள் நான் சொல்ல வரவில்லை. பொதுவாக இந்த சமுதாயத்தோடு தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வது கூட அந்த தான் யார் கூட அவர்கள் உள்ளத்தில் இருக்காது. ஆனால் சுமார் 11 வயதிலிருந்து 16-17 வயசு வரை தன்னை இன்னார்னு அடையாளப்படுத்திக் கொள்ள முயற்சிப்பார்கள். நன்றாக படிப்பவன், செயல் வீரன், தான் ஒரு லீடர், தான் பெரியவளாகிவிட்டோம், நான் பெரியவனாகிவிட்டேன், என் பின்னே 4 பேர் வருவார்கள், நான் சொன்னது எடுபடும், இப்படியெல்லாம் தன்னை பற்றி நினைத்து நான் நன்றாக படிக்கக்கூடியவன், இந்த சமுதாயத்தில், தன் குடும்பத்தில், தன் நண்பர்களிடத்தில் தனக்கு ஒரு ஐடென்டிட்டி அது வேணும்னு நினைப்பார்கள். அதனால் இது ரொம்ப ஜாகிரதையாக இருக்க வேண்டிய காலம். அவர்கள் என்ன படிக்கிறார்களோ, என்ன பார்க்கிறார்களோ, என்ன பேசுகிறார்களோ அதை வைத்துக்கொண்டு இதுதான் சரியான ஐடென்டிட்டி என்று அவர்களே முடிவுக்கு வருவார்கள். அந்த முடிவுக்கு வருவதற்குள் தத்தளிக்கவும் செய்வார்கள். எனில் அவர்கள் யாரை ஆதர்ச மனிதர்களாக நினைக்கிறார்களோ அது இந்த ஆண்டு ஒருத்தர் இருக்கலாம், அடுத்த ஆண்டு இன்னொருத்தராகவும் இருக்கலாம், அதற்குள் தத்தளிப்பார்கள். அருகில் இருப்பவர்களெல்லாம் அவரை பற்றி என்ன சொல்லுகிறார்களோ அது காட்டும் குழம்புவார்கள். அதனால் அந்த வயது தன்னை யாருன்னு ஐடென்டிஃபை பண்ணிக்கொள்ளும் வயது. ஓஹோன்னு ஆன்மீகத்தை பற்றி சொல்லாவிட்டாலும் ஆத்ம ஞானம், பக்தி, பாரத கலாச்சாரம், நம் நாடு, நம் நாட்டில் நாம் யார், இந்த நாடு எத்தகையது, இந்த பூமி எப்படிப்பட்டது, இதன் சிறப்பு என்ன, இதன் வரை கண்டிப்பாக அந்த வயதில் சொல்ல வேண்டும்.
சொன்னால் புரியுமான்னு கேட்டால் புரிகிற அளவு குறைவாக சொன்னால் போதும். அவர்கள் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ள நல்ல குடிமகனாய், பக்தனாய், இந்த பாரத கலாச்சாரத்தை சேர்ந்தவளாய் அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டியது சொன்னால் போதும். அதன்படிக்கு வீட்டில் உள்ள பெரியவர்களும் வாழ்ந்து காட்ட வேண்டும். சொல்லி மட்டும் விட்டு நாம் வேறு மாதிரி இருந்தால் அவர்கள் ரிலேட்டே பண்ண முடியாமல் தவிப்பார்கள். எந்த மகான்களை அவர்கள் இப்போது இருக்க வேண்டும் என்பதில்லை, 100 ஆண்டுகள், 200 ஆண்டுகள், 500 ஆண்டுகள் முன்னால் கூட வாழ்ந்திருக்கலாம். அப்படிப்பட்ட மகான்களை அறிமுகப்படுத்த வேண்டியது செய்துவிட வேண்டும். அப்போதுதான் பிள்ளைக்கும் பெண்ணுக்கும் எப்படிப்பட்ட ஒரு கதாபாத்திரம், எப்படிப்பட்ட ஒரு கேரக்டர், அவர்களை பார்த்து நாம் இருக்க வேண்டும்ங்கிற ஒரு சின்ன சிந்தனை வளரும். ராமன் இன்னார்னு சொல்லலாம். நம் பாரத தேசத்தில் ஆச்சாரியர்களுக்கா குறவு? எத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக எத்தனை மகான்கள் பிரிந்திருக்கிறார்கள் ரிஷிகள் காலத்திலிருந்து. அவர்களை படுத்தி எடுத்து சொல்லலாம். நம்மாழ்வார் ஒரு பாட்டில் கிளறொளி இளமை கெடுவதன் முன்னம் வளரொளி மாயோன் மருவிய கோயில்னு சொன்னார். அந்த இளமை போவதற்குள் ஆத்ம ஞானத்தை பெற வேண்டும். உள்ளூர் அந்த எண்ணம் வளர்ந்து கொண்டிருக்குமானால் அடையாளமும் அதை சுத்தியே தான் அமையும். அந்த நல்ல அடையாளம் கிடைத்து விட்டால் அதற்கப்புறம் தானே பண்பு வளர்ந்துவிடும். அதனால் அந்த வயதை சரிவர புரிந்து கொண்டு அவர்களாக கேள்வி கேட்டும் வருவார்கள், முடிவும் எடுக்க பார்ப்பார்கள். அந்த சமயத்துக்கு அந்த முடிவுக்கு வேண்டிய நல்ல விஷயங்களை அவர்களிடத்தில் கொடுத்து வைத்தால் போதும்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.